ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் இப்போ வந்து தைப்பூச விரதம் போயிட்டுருக்குங்க. 48 நாள் விரதத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பீங்க. 21 நாள் விரதம் இருக்கிறவங்களும் ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த ரெண்டு விரதமும் இருக்க முடியாதவங்க ஒரு நாள் கூட விரதம் இருக்கலாங்க. அதாவது வந்து தைப்பூசம் அன்னைக்கு எதுவுமே சாப்பிடாம அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து சாயந்தரமாக சாமி கும்பிட்டுட்டு கூட விரதத்தை முடிக்கலாம். இது வந்து அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதம் இருக்கலாம். தைப்பூசம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர கோயில் வந்து பழனி கோவில் தாங்க. பழனி தண்டாயுதபாணி, அங்கே வந்து அவர் ஆண்டி கோலத்திலும் இருப்பார், ராஜ அலங்கார கோலத்திலும் இருப்பார். ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆண்டி கோலத்தில் வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணக்கூடாது, ராஜ அலங்கார கோலத்தில் தான் தரிசனம் பண்ணணும், ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணால் நாமளும் ஆண்டி ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எந்த கோலத்தில் தரிசனம் பண்ணால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? பொதுவாகவே முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். அது எந்த கோலமாக இருந்தாலும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஆனால் குறிப்பாக ஒவ்வொரு கோலத்திற்கும் ஒவ்வொரு பயன்களாக வந்து சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ சமீபத்தில் நேற்று நியூஸில் கூட பார்த்தேன். இப்போ திருச்செந்தூர் கோவிலில் வந்து கும்பாபிஷேக வேலைகள்லாம் நடந்துட்டுருக்குற, மேலே இருக்கிற கலசத்தெல்லாம் எடுத்துகிட்டு புதுப்பிச்சிட்ருக்குறாங்க. அங்கே வந்து ஆச்சரியப்பட வச்ச ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கலசத்துக்குள்ளே நவதானியங்கள் வைப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து வரகு வச்ச அந்த வரகு வந்து 15 வருஷமாக எந்த வித கெட்டு போகாமல், ஒரு வண்டு வைக்காமல் பூச்சி வைக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அதை பார்த்து எல்லாருமே வந்து அதிசயமாயிட்டாங்க. நேற்று ஃபுல்லாக நியூஸில் அதை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. 15 வருஷமாக ஒரு தானியம் கெடாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ஒரு சக்தி இருந்திருக்கும் பாருங்களேன். அது நம்ம வீட்டில் கூட ஒரு தானியம் வைக்கிறோம், அரிசி பருப்பு இதெல்லாம் வைக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா அதில் வண்டு வருது, பூச்சி வந்துடுது, அது வந்து யூஸ் பண்ண முடியாமல் போயிடுது. ஆனால் 15 வருஷமாக கலசத்துக்குள்ளே வச்ச அந்த வரகு வந்து கெடாமல் இருக்குது அப்படின்னா அது என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த நியூஸை வந்து நேற்று பார்த்தீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் ரொம்பவும் தனி சிறப்பு வாய்ந்தவராக கருதப்படுபவர் யாருன்னா பழனி முருகன்க. தமிழ் கடவுளான இவரை வந்து பார்க்கறதுக்கு கேரளாவிலிருந்தும் உலகத்தோட பல பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு வந்துட்டு போகிறாங்க. முருகப்பெருமானை இங்கு மட்டும்தான் ஆண்டி கோலத்தில் பார்க்க முடியுங்க. இங்கு முருகனுக்குள்ள நவகிரகங்களும் அடக்கம் அப்படின்றதுனால இங்கே வந்து வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். தனித்தனியாக நம்ம போயிட்டு நவகிரக பரிகாரம் எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. பழனிக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சாலே நமக்கு நவகிரக தோஷம் அது எதுவாக இருந்தாலுமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
சித்தர்கள் வந்து இங்கே வாழுற மலையாகவும் குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் விளங்கும் பழனி மலை வந்து பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலருமே வந்து இந்த மலையை பற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு அதிசயம் என்னென்னா, கொங்கு நாட்டு வியாபாரிகள் பலருக்குமே முருகப்பெருமான் முதலாளியாகவும் பங்குதாரராகவும் இன்றளவும் இருந்துட்டு வரார் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயங்க. இது வந்து ஒரு அதிசயமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருக்கிறது தான் பழனி தண்டாயுதபாணி கோயில். இந்த கோவிலில் தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. பழனி முருகன் கோவில் பற்றி பலருக்குமே தெரியாத சில விஷயங்களை தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற முருகப்பெருமான் ஆண்டி கோலத்திலும் இருப்பார், ராஜ அலங்கார கோலத்திலும் இருப்பார். எந்த கோலத்தில் தரிசனம் பண்ணாலுமே நமக்கு நல்லது தாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. அப்படி பழனி முருகனை எந்த திருக்கோலத்தில் தரிசனம் செஞ்சால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும், யார் எந்த திருக்கோலத்தை தரிசனம் செய்யணும் அப்படின்றதையும் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்தான் போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. ஆனால் நம்மளுடைய சித்தர்கள் வந்து இந்த கோலத்தை தரிசனம் செஞ்சால் இந்த பலன் கிடைக்கும், இந்த கோலத்தை தரிசனம் செஞ்சால் இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ரெண்டு தரிசனத்தையுமே பார்க்கலாம். முடியாதவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான பிரச்சனை சரியாகணும் அப்படின்றவங்க மட்டுமே அந்த கோலத்தை தரிசனம் செய்யலாங்க. முருகப்பெருமானோட மூல விக்கிரகத்துக்கு தினமுமே 4 விதமான பொருட்கள் மட்டும்தாங்க அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படும். அது வந்து நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, இந்த 4 பொருளை மட்டும்தான் முருகரோட அபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. மார்கழி மாசத்துல மட்டும்தான் பன்னீர் வந்து உபயோகப்படுத்தப்படுதுங்க. இதில் வந்து சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாமே தண்டாயுதபாணியோட சிரசில் வச்சு உடனடியாக அகற்றப்படுங்க. அதாவது முடி முதல் அடி வரை அபிஷேகம் அப்படின்ற முழு அபிஷேகம் சந்தனமும் பன்னீருக்கும் மட்டும்தாங்க முருகப்பெருமானுக்கு பண்ணப்படுது. இதில் வந்து சிரசு விபூதி அப்படின்றது போகர் சித்தர் உத்தரவால பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். அது கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. அது புண்ணியம் கூட. எத்தனை பேருக்கு நீங்கள் அந்த சிரசு விபூதி கிடைச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பழனி ஆண்டவருக்கு வந்து ஒரு நாளைக்கு 6 முறை அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுங்க. இது வந்து 5லிருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடுங்க. அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த அபிஷேகம் நடக்கிற வரை மாலை சாத்துறதோ இல்லை பூக்களால் அர்ச்சனை செய்கிறதோ கிடையாதுங்க. ராத்திரியில் முருகனோட மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுங்க. விக்கிரகத்தோட புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுங்க. முந்தைய காலத்தில் சந்தன காப்பை முகத்திலுமே சாத்திட்டு இருந்தாங்க. பின்னால் வந்து இந்த முறை மாற்றப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, தண்டாயுதபாணி விக்கிரகம் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நவபாஷாணத்தினால செய்யப்பட்டது அப்படின்றதுனால எப்போவுமே அது வந்து சூடாக இருக்குமாங்க. அதனால தான் ராத்திரி ஃபுல்லாக அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வந்து வெளியே வருமாங்க. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோட கலந்து காலையில் அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. அந்த நீரை பருகுனா எப்பேற்பட்ட நோயும் தீரும் அப்படின்றது இன்றளவிலும் நிறைய பேருக்கு வந்து அந்த விஷயம் நடந்துட்டுருக்குங்க, சரியானதாகவும் சொல்லப்படுதுங்க. தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்போவுமே ஒரு சுகந்த மனம் பரவி நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்குங்க. தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை வந்து தரிசனம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பழனிக்கு போய் நீங்கள் முருகரை தரிசனம் செஞ்ச போது இந்த மரகத லிங்கத்தை யாரெல்லாம் தரிசனம் பண்ணீங்க அப்படின்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். பழனியில் வந்து 2 மரகத லிங்கங்கள் இருக்குங்க. ஒன்று வந்து முருகர் சன்னதியில், இன்னொன்று வந்து போகர் சமாதியோட மேலே இருக்குங்க. இந்த 2 மரகத லிங்கங்களையுமே போகர் வந்து பூஜை செஞ்சதாக ஒரு தகவலும் சொல்லப்படுதுங்க. இப்போது எந்த அலங்காரத்தில் தரிசனம் செஞ்சால் என்ன சிறப்பு? தண்டாயுதபாணி சிலையை வந்து ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேணுமா, இல்லை வந்து ஆண்டி கோலத்தில் தரிசிக்க வேணுமா, எது சிறந்தது அப்படின்ற சந்தேகம் வந்து பல காலமாக பக்தர்களுக்கு இன்றளவும் இருந்துட்டு வருதுங்க. பலரும் வந்து ஆண்டி கோலத்தில் முருகனை தரிசனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி தரிசனம் பண்ணனா நாமளும் அவரை மாதிரியே ஒன்றும் இல்லாமல் ஆண்டியாக நிற்போம் அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. ஆனால் இது வந்து முற்றிலுமே தவறான ஒரு விஷயங்க. பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசிப்பதற்கும் பல அளவில்லாத சிறப்புகள் இருக்குங்க. முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெய்ஞானம் உண்டாகுங்க. முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவங்க, இவங்களெல்லாம் வந்து அந்த கோலத்தை விரும்பி பார்க்கலாங்க. ஆண்டி கோலத்தோட சிறப்பு என்னென்ன அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து செவ்வாய் கிரக அதிபதியாக விளங்குறாருங்க. அதுலேயும் பழனி முருகர் வந்து ஞானக்காரகனாக இருக்கிறவருங்க. அதனால் செவ்வாயோட குருவும் கலக்கிறாங்க. வீரம், தைரியம் இதற்கெல்லாம் உரிய கிரகம் செவ்வாய் கிரகங்க. வீரமும் தைரியமும் இருந்தால் தான் எல்லாரையும் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அவர் இங்கே வந்து தனியாக நிற்க முடிஞ்சுது. ஆனால் நின்ற உடனேயே அங்கே வந்து குரு வந்துடுவாருங்க. செவ்வாயாக வீராவேசத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிற இடம்தான் பழனி முருகர். அதனால் செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க பழனி முருகனை வந்து தரிசனம் செய்யலாங்க. இப்போ வந்து ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணால் என்ன பலன், ராஜ அலங்காரத்தில் இருக்கிற முருகனை தரிசனம் பண்ணால் என்ன பலன்? இப்போ வழக்கு நடக்குது, தீராத நோயெல்லாம் இருக்குது, இது போல் பிரச்சனை இருக்கிறவங்க அலங்காரம் இல்லாத முருகரை வணங்குறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்க அவங்களும் இந்த ஆண்டிக்கோல முருகரை வழிபட சொல்லலாங்க. அவங்களுக்கு வந்து மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பேச முடியாதவங்க, குறைபாடு இருக்கிறவங்க, மன எழுச்சி, மன உளைச்சல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே ஆண்டி கோலத்தை பார்த்தா ஒரு சாத்வீகம், சமத்துவம் அவங்க மனசுக்குள்ளே பாயும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இப்போது ராஜ அலங்கார முருகரை தரிசனம் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, பெண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிக்க போகிறோம், பத்திரிக்கை அடித்து சாமி கும்பிட போகிறோம், வீடு விற்கிறது, வீடு வாங்கிறது, கட்டுறது, வீடு கட்டின பின்னாடி கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சாமி கும்பிட போகிறோம் என இது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் ராஜ அலங்கார கோலத்தில் முருகப்பெருமானை தரிசனம் செய்யலாங்க. அதாவது நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனமும், நம்மால் முடியாது, மருத்துவராலையும் முடியாது, ஏன் யாராலையுமே முடியாது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டி கோலம் ரொம்ப ரொம்ப உகந்த தரிசன கோலமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ பழனிக்கு போகிறீங்க அப்படின்னா ரெண்டு கோலத்தையுமே தரிசனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா ரெண்டு கோலத்தையுமே தரிசனம் பண்ணலாம். எந்த கோலம் எந்த நேரத்தில் செய்யப்படும் அப்படின்னு நீங்கள் விசாரிச்சுட்டு ரெண்டுத்தையுமே தரிசனம் பண்ணலாம். முடியாது, இப்போ நேரம் இல்லை அப்படின்றவங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தீரணுமா, இல்லை கல்யாணம் நடக்கணுமா, வீடு கட்டணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதுக்கேற்ற மாதிரி தரிசனம் எந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்னு கேட்டுட்டு அப்பயும் போய் தரிசனம் பண்ணலாங்க. இதில் வந்து நம்ம விருப்பம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரெண்டு கோலத்தையுமே தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒருவேளை நான் பழனிக்கு போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாகவே ஆண்டி கோலத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு ராஜ அலங்கார கோலத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும் அப்படின்றது என்னோடய ஆசைங்க. நாம் நினச்சாலாம் போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ண முடியாது. அவர் நினைக்கணும். அவர் நினச்சாதான் அவருடைய ஆலயத்துக்குள்ளே நம்மளால் போக முடியுங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எந்த தெய்வத்தை வழிபடுறதா இருந்தாலும் அவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்கள வழிபட முடியாது அப்படின்றது என்னோட கருத்துங்க. இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் இந்த தைப்பூச நாள் வரப்போகுது. இந்த நன்னாளில் இந்த பழனிமலை தண்டாயுதபாணி கோவிலில் இருக்கிற ஆண்டி கோல தரிசனம் பற்றின விஷயத்தையும் ராஜ அலங்கார தரிசனம் பற்றின விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.